Telugu திரையுலகில் பவர் ஸ்டாராக அறியப்படும் pawan kalyan நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜனசேனா கட்சியின் தலைவராக அரசியலிலும் பவர் ஸ்டாராக உருவெடுத்திருக்கிறார். ஜனசேனா கட்சி 2014 தான் தொடங்கப்பட்டது. ஜனசேனா கட்சி போட்டியிட்ட 21 சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்று பிரதான எதிர்க்கட்சியாக உருவெடுக்க நடந்த பதவியேற்பு விழாவில் துணை முதல்வராக pawan kalyan பதவியேற்றுக் கொண்டார். 2014 போட்டியிடாமல் ஆதரவு, 2019 தனித்து களமிறங்கி படுதோல்வி, 2024 மிகப்பெரிய வெற்றி என்ற அரசியல் பயணத்தைப் போலவே பவன் கல்யாணின் திருமண வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது. பவன் கல்யாணுக்கும் நந்தினி என்பவருக்கும் 1997 முறைப்படி இரு குடும்பத்தினரால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடைபெற்றது. 2004 இருவருக்கும் முதல் குழந்தை பிறந்தது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் சென்ற இந்த திருமண வாழ்க்கை அதற்கு பிறகு பயணிக்கவில்லை. இருவரும் 2007, 2008 காலகட்டத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றனர். அதனைத் தொடர்ந்து pawan kalyan நடிகை renu desai என்பவரை 2009 கரம் பிடித்தார். பவன் கல்யாணுக்கு இரண்டாவது குழந்தையும் பிறந்தது. இருந்தாலும் 2011 காலகட்டத்தில் பவன் கல்யாணின் திருமண வாழ்க்கையில் மீண்டும் பிரச்சனைகள் வளர 2012 இருவரும் பிரிந்தனர். 2011 தீன் மார் என்ற தெலுங்கு படத்தில் அன்னா லெஜனோவா என்ற ரஷ்ய நடிகையை முதன் முதலில் pawan kalyan சந்தித்தார். 2011 தனது இரண்டாவது திருமண வாழ்க்கையில் நெருக்கடியில் இருந்த பவன் கல்யாணுக்கு அன்னா லெஜினோவாவுடன் முதல் சந்திப்புக்கு பிறகு நெருக்கம் ஏற்பட்டது. 2012 பவன் கல்யாணும் அவரின் மனைவி ரேணு தேசாயும் முறையாக விவாகரத்து பெற்று பிரிய 2013 செப்டம்பர் 20 பவன் கல்யாணும் அன்னா லெஜனோவாவும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் இருவருடைய கலாச்சாரம், வாழ்க்கை முறை வெவ்வேறாக இருந்தாலும் இருவருமே அதை ஏற்றுக்கொண்டு புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்கினர். திருமணத்தின் போது அன்னா லெஜனோவாவுக்கு முந்தைய திருமண உறவில் பிறந்த மகளை pawan kalyan ஏற்றுக்கொண்டு வளர்க்க தொடங்கினார். பிறகு 2017 இருவருக்கும் மார்க் சங்கர் பவனோவிச் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. தற்பொழுது 2024 ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் ஆந்திர பிரதேச தொகுதியில் போட்டியிட்ட தெலுங்கு நடிகரும் ஜனசேனா கட்சியின் தலைவருமான pawan kalyan வெற்றியை கொண்டாடும் வகையில் அவரது மூன்றாவது மனைவியான அன்னா லெஷ்னோவா கணவர் பவன் கல்யாணை ஆரத்தி எடுத்து வரவேற்ற வீடியோ சோசியல் மீடியாவில் மிகவும் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. மெகாஸ்டார் சிரஞ்சீவியால் சாதிக்க முடியாத அரசியல் அத்தியாயத்தை அசால்ட்டாக அசத்தி இருக்கிறார் பவர் ஸ்டார் pawan kalyan. அவருக்கு பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.